திமுக இருக்கக்கூடிய திருச்சி சிவா பேசிய ஒரு கருத்து வந்துட்டு சர்ச்சையாக மாற்றப்பட்டிருக்கு. காமராஜர் அவர்கள் வந்து இறக்கும்போது கையை பிடித்து Karunanidhi அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆட்சியும் ஜனநாயகத்தையும் தான் பார்த்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னதாக பேசியிருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
இல்லை, இது முழுக்க முழுக்க திமுகவினர் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவதூறு கிளப்புவது, அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்குவது, இது தொடர்ந்து நடைமுறையில் இருந்துகிட்டே வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து திமுகவுடைய தலைவர் முதல்வர் mkstalin அவர்கள் கல்வி கண் திறந்த காமராஜருக்கு நூற்றாண்டுக்கான கல்விக்கு அடித்தளம் அமைத்தவர் காமராஜர் ஐயா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. துணை முதல்வர் வந்து காமராஜர் ஆற்றிய பணிகள் தமிழ் மண்ணில் என்று நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி TWITTER போட்டிருக்காங்க. திருச்சி சிவா போன்றவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக பேசக்கூடிய RS Bharathi போன்றவர்கள் இவங்கெல்லாம் வந்து முதல்ல முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் காமராஜர் ஐயா பற்றி இப்படி பேசுகிறாங்க, நம்ம ஏன் இப்படி பொய்யா பேசுகிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க திருத்திக் கொள்ள வேண்டும். திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் ஐயா இப்போ உயிரோடு இல்லை, Karunanidhi ஐயாவும் உயிரோடு இல்லை. ஆனால் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு அபாண்டமான பொய்யை ஒரு பொய்யை வந்து இந்த அளவுக்கு ஒரு மோசமாக சொல்ல முடியுமா அப்படிங்கிற பார்க்குற அளவுக்கு சொல்லியிருக்கார். காமராஜர் ஐயா வந்து தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்து மதுவை ஒழித்து கல்வியை எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும், கல்வியை கற்றுக்கொண்டால்தான் இந்த சமுதாயம் முன்னேறுங்கிற அடிப்படையில் பிச்சை எடுத்தாலும் மதிய உணவு திட்டத்தை நான் கொண்டு வருவேன், பிச்சை எடுத்து கூட மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருவேன்னு சொல்லி சொன்னார். அதாவது ஔவையார் சொன்னாருங்களா, அதே தான் என்னது கற்கை நின்றே கற்கை நின்றே பிச்சை பெண்ணும் கற்கை நின்றே, அந்த கொள்கையில் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா உறுதியாக இருந்தாங்க. ஆனால் அவர் அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக 9 ஆண்டுகள் சிறையில் இருந்த தலைவர், 9 ஆண்டுகளை பொற்கால ஆட்சி கொடுத்த தலைவர், இந்தியாவில் 2 பிரதமரை உருவாக்கிய தலைவர், அப்படிப்பட்ட தலைவர் தமிழ்நாட்டிலே சாராய வியாபாரம் பண்ணி கட்சியை ஆட்சி நடத்தக்கூடிய Karunanidhi போய் நீங்கள் தான் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு சொன்னதாகவும் இந்த மாதிரி சொன்னதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தான் உயிரோடு இருந்தவரை திமுக அதிமுக இரண்டு பேரோட வந்து எந்த சமரசமும் இல்லாமல் கூட்டணி வைக்காத ஒரே தலைவர், இரண்டு திராவிட கட்சிகளும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று கூறிய தலைவர், அப்படி தன்னுடைய கொள்கையில் வந்து உறுதியாக இருந்த தலைவர், அவர் வந்து Karunanidhi யை வந்து பார்த்து இப்படி சொன்னாருங்கிறதெல்லாம் வந்து மக்கள் யாரும் நம்பவில்லை. இவர்கள் முழுக்க முழுக்க காமராஜர் ஐயாவை புகழ்வது போல புகழ்ந்து கொண்டு காமராஜருடைய புகழுக்கு, பெருந்தலைவருடைய புகழுக்கு களங்கு விளைவிக்கும் வகையில இவர்கள் செயல்படுகிறார்கள். இதாவது சட்டமன்றத்தில் வந்து கூட்டத்தொடரில் ஒரு நிகழ்வு நடக்குது. அப்போ எதிர்கட்சி தலைவர் Karunanidhi யின் பேரை சொன்னதுக்கு இவங்க எதிர்ப்பு தெரிவிக்காங்க. Karunanidhi எப்படி சொல்லலாம், கலைஞர் Karunanidhi ன்னு சொல்லுங்க, முத்தமிழறிஞர் Karunanidhi ன்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. சரி, அப்போ அதே மாதிரி தானே அடுத்த தலைவர்களையும் நீங்க சொல்லணும். அப்போ பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு தானே நீங்க சொல்லணும். ஆனால் காமராஜர் மட்டும் காமராசர், அவர் பேர் காமராஜர், ஆனால் இவங்க காமராசன் சொல்லுவாங்க. காமராசன் சொல்லலாமா கல்வி கண்டிருந்த காமராஜன் சொல்ல மாட்டாங்க, பெருந்தலைவர்னு சொல்ல மாட்டாங்க, கர்ம வீரன் சொல்ல மாட்டாங்க, படிக்காத மேதை காமராஜன் சொல்ல மாட்டாங்க, கல்வி வள்ளல்னு சொல்ல மாட்டாங்க.
இந்த மாதிரி எதுவுமே பெருந்தலைவர் காமராஜர் பற்றி சொல்லும்போது சொல்ல மாட்டாங்க. அதற்கு யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. காங்கிரஸில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அதை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் Karunanidhi ன்னு சொல்லி பேரை சொன்னால் இவங்க வந்து கொந்தளிப்பாங்க. அப்போ இவங்களுடைய மனநிலைங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். திமுகவுடைய ஆட்சி வந்தாலே ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள் இவங்களுக்கு எல்லாத்துடையும் பேருக்கு பின்னாடி வந்து பெருந்தலைவரும் போடுவாங்க. ஆனால் எம்ஜிஆரோட ஆட்சி காலத்தில் அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவங்க அமைச்சராக இருக்கும்போது ஒரு ஜீவோ சொல்லியிருக்காங்க, பெருந்தலைவர் என்றால் பெருந்தலைவர் காமராஜரை மட்டும்தான் குறிக்கும், அதனால் பெருந்தலைவருங்கிற பெயரை யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு அரசு ஆணை இருக்கு. ஆனால் திமுக அந்த அரசு ஆணையெல்லாம் மதிக்காது. யாரை வேணாலும் பெருந்தலைவர் போடுங்க, பெருந்தலைவர் போடுங்க. இது வந்து எதுக்குன்னா காமராஜருடைய புகழை, பெருந்தலைவருடைய புகழை, கர்ம வீரருடைய புகழை திட்டமிட்டு அழிக்க வேண்டும். இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே சிறந்த முதல்வர் என்றால் பெருந்தலைவர் காமராஜர் என்று எல்லாரும் சொல்றாங்க, படித்த மக்கள் சொல்றாங்க, பாமர மக்கள் சொல்றாங்க, பொதுமக்கள் சொல்றாங்க, பெண்கள் சொல்றாங்க, படித்த பட்டதாரி இளைஞர்கள் சொல்றாங்க. அப்படிங்கும்போது அவர்களால் அதை ஜீரணிக்க முடியவில்லை. அதாவது 13/4/1954 முதல் 2/10/1964 வரை 9 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி கொடுத்த தலைவராக அவர் இருக்கிறார். அணைகள் கட்டிய அவருடைய வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர். அதே Karunanidhi ஐயா வெறும் 5 ஆண்டு 5 முறை முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவர் வந்து பல முறை ஆட்சி அவருடைய ஆட்சிகள் கலைக்கப்பட்டிருக்குது. ஊழலுக்காக ஆட்சி கலைக்கப்பட்ட ஒரே ஆட்சி Karunanidhi அவர்களுடைய ஆட்சி. அப்படி இருக்கிற ஒரு தலைவரிடம் பெருந்தலைவர் வந்து இப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இதை வந்து திருச்சி சிவா அவர்கள் உடனடியாக பகிரங்கமான மன்னிப்பு கேட்கணும். ஐயா முதல்வர் mkstalin அவர்களும் உடனடியாக அவர் மீது கட்சி ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கணும். அவர் வந்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் இருக்க தகுதி இல்லாத நபர். இந்த மாதிரி பொய். அப்போ அது இல்லாமல் இன்னொரு பெரிய பொய்யை சொல்லியிருக்காரு.
அதாவது ஒரு ஏசி இல்லாமல் வந்துட்டு உறங்க மாட்டார், அவருக்கு அலர்ஜி ஏற்பட்டுவிடும் அப்படின்னு.
அப்போ இது எவ்வளோ பெரிய வந்து ஒரு அயோக்கியத்தனம்னு பாருங்க. அதாவது அரசு விருந்தினர் மாளிகையில் வேப்ப மரம் இருந்தால் வேப்ப மரத்துக்கு கீழே கட்டில் போட்டு படுத்து தூங்குற தலைவர் நம்ம வரலாறுல படிக்கிறோம். காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு இருந்தால் கூட எப்பா எனக்கு எதுக்குப்பா பாதுகாப்பு, நீ போய் படுத்து தூங்குப்பான்னு சொல்லி சொன்ன ஒரு எளிமையான தலைவராக அவரை நம்ம வரலாறுல படிக்கிறோம். அப்படியெல்லாம் உள்ள ஒரு தலைவரை இவர்கள் வேண்டுமென்று இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களே காமராஜருக்கு வந்து புகழார சூட்டுறாருங்கிறதா இவங்களால ஜீரணிக்க முடியாமல் இவர்கள் வந்து காமராஜரையோடைய புகழை கலங்கப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான பச்சை பொய்களை நாக்கூசாமல் சொல்லி வருகிறார்கள். இதுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான், திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும், எடுப்பாங்கன்னு நம்ம நம்புவோம். அப்படி இல்லை என்றால் தமிழ்நாடு நல சங்கம் மற்றும் நாடார் அமைப்பு சார்பாக மிகப்பெரிய போராட்டங்கள் நாங்கள் முன்னெடுப்போம். இப்போ முத முத பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர் duraimurugan அவர்கள் சட்டசபையில் பேசுறாரு. வாய் கூசாம பொய் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, Karunanidhi ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கெல்லாம் காரில் போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து சைரன் வச்ச கார் முன்னாடி போயிட்டு இருந்தது.
ஏப்பா அது ஏப்பா சங்கு மாதிரி உள்ள முன்னாடி ஊத்துறீங்க, அது எனக்கு வேண்டாம் அப்படின்னு Karunanidhi சொன்னதா யார் சொல்றா? duraimurugan சொல்றா. ஆனா வரலாற்று குறிப்பேடுகள்ல வரலாறுல என்ன இருக்கு? பெருந்தலைவர் காமராஜர் தான் அந்த மாதிரி சொன்னாருன்னு இருக்கு. இப்படி ஒரு பொய்யை பச்சை பொய்யா சட்டசபையிலேயே பேசக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பொய்யர்களுடைய ஆட்சி தான் திமுகவுடைய ஆட்சி. காங்கிரஸ்காரங்க, இன்றைய காங்கிரஸ்காரங்க வந்து
காமராஜர் ஆட்சி தான் ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின் ஆட்சியே காமராஜர் ஆட்சின்னு சொல்றாங்க. ஏண்டா அயோக்கிய பயல்களா, காமராஜர் ஆட்சியில் எங்கடா தெரு தெருவா டாஸ்மார்க் மதுபானமா வித்துட்டு இருந்தாங்க? இல்லை கள்ளச்சாராயம் குடிச்சு 60-70 பேர் செத்து போனாங்களா? இல்லை அவங்களுக்கு கவர்மெண்ட் சார்பாக ஆளுக்கு 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்களா? கொஞ்சம் மாட்டும் மனிதாபிமானத்தோடு பேசுங்க. காமராஜர் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. ஒரு சாராய வியாபாரிக்கு மனைவி போய் ஐயா எங்களுக்கு உதவுங்கன்னு சொல்லும்போது, போப்பா உனக்கெல்லாம் உதவ முடியாது, சாராய வியாபாரம் பண்ற மாதிரி ஒரு அயோக்கிய பையன் இந்த உலகத்துல கிடையாதுன்னு சொல்லி யார் சொல்றா? தலைவர் சொல்றாரு. ஆனா இவங்களுடைய ஆட்சியில இவங்க சாராயம் காய்க்கிறது இவங்க, சாராயம் விற்கிறதும் இவங்க, அது அந்த பார் எடுக்கிறதும் இவங்க, இப்படி முழுக்க முழுக்க திமுகவுடைய ஆட்கள் தான் இதெல்லாம் செய்யறாங்க. பஞ்சமா பாதகத்தில் ஒரு மிகப்பெரிய பாதகம் சாராய வியாபாரம். அந்த சாராய வியாபாரத்தை செய்யக்கூடியது முழுக்க முழுக்க திமுகவினர். இவர்கள் ஆட்சி காமராஜர் ஆட்சி என்றால் இதை விட காமராஜர் ஆட்சியை யாராலையும் கொச்சப்படுத்த முடியாது, கேவலப்படுத்த முடியாது, கலங்கப்படுத்த முடியாது.